அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்மளுடைய மாதா தொலைக்காட்சியில் இந்த UlavumUyarvum நிகழ்ச்சி வெளிவந்ததுக்கப்புறம் இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து பார்த்துட்டு இருந்த நம்மளுடைய நேயர் திரு ஜான் அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, தாய்வான் நாட்டோட தூதரகத்தில் வேலை பார்க்கக்கூடிய நபர். அவர் என்னைய வந்து தேர்ந்தெடுத்து 23 நாடுகள் பங்கேற்கக்கூடிய ஒரு கலந்துரையாடல் கான்ஃபரன்ஸில் கலந்துக்கிறதுக்காக இந்தியாவிலேருந்து என்னைய தேர்ந்தெடுக்கிறாங்க. அரசாங்கத்திலேருந்து நம்ம பெர்மிஷன் வாங்கி இந்திய அரசாங்கத்தின் சார்பாக நம்ம அந்த 23 நாடுகளில் நம்ம ஒரு நாடாக கலந்துக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு எனக்கு காரணமாக இருந்த திரு ஜான் அவர்களுக்கு நான் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக, மாதா டிவியின் மூலமாக மிகப்பெரிய நன்றி தெரிவிக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது ஒரு மிகப்பெரிய அறிவு கொடுக்கக்கூடிய ஒரு தளமாக இருந்ததுங்க. தைவான் நாடு அப்படிங்கிறது ஒரு தீவாக இருக்கக்கூடிய ஒரு நாடு. சைனா பக்கத்தில், ஜப்பானுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு நாடு. உதாரணத்துக்கு அதை புரிஞ்சுக்கணும்னா, சென்னையிலேருந்து நம்ம திருச்சி தூரம், இதே அகலம் உள்ள அளவுக்கு இருக்க மொத்த நாடே அவ்வளோதான். ஆனால் அந்த நாடு எவ்வளோ விஷயங்களை கிரகிச்சு இன்றைக்கி அதோட தொழில்நுட்பங்களை எல்லாருக்கும் புரிகிற மாதிரி, எல்லாருக்கும் கிடைக்கிற மாதிரி ஒரு எளிமைப்படுத்தின தொழில்நுட்பத்தை எப்படி செயலாக்கம் பண்ணிகிட்ருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த கண்ணில் காட்டினாங்க. முக்கியமாக இன்றைக்கி நம்மளே இன்றைக்கி பார்த்துட்ருப்போம், எந்த நேரத்தில் மழை பெய்யணுமோ அந்த நேரத்தில் பெய்ய மாட்டேங்குது. எப்போ பெய்யக்கூடாதோ அப்போ அந்த நேரத்தில் பெய்யறது மட்டும் இல்லாமல் அளவுக்கு அதிகமாக பெய்யறது. வெயில் அடிக்கிறப்ப பகலில் அளவுக்கு மீறி வெயில், அதே நேரத்தில் இரவில் அதிகமான மழை, பூச்சிகளோட பெருக்கம் அல்லது பூச்சிகளே இல்லாமல் போகிறது அப்படின்னு பல்வேறு விதமான இடர்பாடுகள் நம்மளை சுற்றி நடந்துகிட்டே இருக்குங்க. காலநிலை மாற்றம், வெப்பநிலை மாற்றம், நம்மளுடைய கால்நடைகளோட எண்ணிக்கை குறையிறது அல்லது அதோடைய கருவுறுதல் நிற்கிறது, பாலோட பெருக்கம் இல்லாது, கெமிக்கல் உணவுகளோட அளவு அதிகரிக்கிறது. இதனால் நமக்கு வரக்கூடிய நோய்கள், பல்வேறு விதமான நோய்கள், இதெல்லாம் வந்து நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய நேரத்தில் என்ன விதமான தொழில்நுட்பங்களை நம்ம எடுத்துட்டு அதன் மூலமாக இந்த காலநிலை மாற்றத்தை எதிர்த்து ஒரு விவசாயத்தில் எப்படி வெற்றி பெறுறது? அப்படி வெற்றி பெறும்போது தான் நம்ம விவசாயத்தில் இருப்போம். அப்படி இல்லைன்னா ஒரு வாட்ச்மேன் வேலைக்காவது போய் ஒரு நிலையான சம்பளம் கிடைக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணுவோம் அப்படின்ட்டு விவசாயத்தை விட்டுட்டு எல்லாரும் போக போக அப்போ என்ன ஆகிடும்னா உணவு பற்றாக்குறை ஏற்படும். ஒரு பக்கம் மக்கள் தொகை பெருக்கம், இன்னொரு பக்கம் உணவு பற்றாக்குறை. அந்த மாதிரி நேரத்தில் உணவு பற்றாக்குறை வந்துட்டால் என்ன செய்யறது? திருப்பி என்ன நடக்கும்? எப்படி கெமிக்கல் சார்ந்த உணவுகள் அவங்களே செயற்கையாக உணவுகளை உற்பத்தி பண்ணி நமக்கு மாடுகளுக்கு அப்படி கொடுக்குற ஒரு சூழ்நிலையில் அதுலேருந்து வரக்கூடிய கழிவுகளாலையும் இந்த மண்ணு கெட்டு போய் திருப்பி திருப்பி எதிர்கால சந்ததியே பாதிக்கப்படுற சூழ்நிலை வரும். அப்படிங்கிறதுக்காக ஒரு சில தொழில்நுட்பங்களை 23 நாடுகளும் பேசி முடிவெடுத்து ஒரு சில காரியங்கள் செஞ்சோம். அதோடைய தாக்கத்தை, அதோடைய முடிவுகளை உங்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு ஆசை. நம்மளுடைய MADHATV நிகழ்ச்சிகளில் நம்ம கடந்த 1.5 வருடமாக அந்த UlavumUyarvum நிகழ்ச்சியில் இதை தான் சொல்லிகிட்டு இருக்கோம். இருந்தாலும் அதை எப்படி முறைப்படுத்தி செய்கிறது? உதாரணத்துக்கு நம்மளுடைய மலைப்பகுதிகள், நம்ம ஊரில் இருக்கக்கூடிய மலை மாதிரியே அங்கேயும் ஒரு மலை இருக்குங்க. அதுக்கப்புறம் மலையடிவாரம், அதுக்கப்புறம் கோயம்புத்தூர், ஈரோடு, சேலம், விழுப்புரம், அப்புறம் கடலோரம், அப்புறம் கடல். எப்படி இப்படி அமைப்பு இருக்கோ அதே மாதிரி தான் அங்கேயும் இருக்குது. ஆனால் அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னாங்க, ஒவ்வொருத்தர் நிலத்துலேயும் நாம் ஏதாவது ஒன்று கஷ்டப்பட்டு செஞ்சு மண் வளமாகணும்னு செஞ்சு வச்சிருக்கிற ஒரு காரியம் அடிச்சுட்டு போகாமல், நிலத்தை விட்டு அடிச்சுட்டு போகாமல் இருக்கிறதுக்காக ஒவ்வொரு நிலத்துலேயும் முறையான வரப்புகள் அமைக்கிறாங்க. இந்த வரப்புகள் அமைக்கிறதோட முக்கியத்துவம் என்னென்னா, நம்ம ஏற்கனவே ஒரு சக்தியை அந்த நிலத்துக்குள்ளே, அதாவது ஆர்கானிக் கார்பன் அப்படின்னு சொல்லக்கூடிய அங்கக கரிமத்தை நம்ம மண்ணில் சேர்த்து சத்தை வச்சிருக்கிறப்ப அது மழையாலேயோ அல்லது வெயிலாலேயோ வெளியே போயிடாமல் இருக்கிற மாதிரி வரப்புகள் போட்டு வச்சுருக்காங்க. இது முதல் செய்தி. இது குறித்து மீண்டும் பேசுவோம்.